வணக்கம் காய்ஸ், ரொம்ப நாளாக நம்ம சேனலில் பெரிய வீடியோஸ் போடலான்னு இருந்தேன். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் போட முடியாமல் நின்றுச்சு. இனிமேல் நம்ம சேனலில் சும்மா தரமான வீடியோவாக இறக்கலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா சேனலை ஃபாலோ பண்ண பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே சும்மா தட்டி விட்டு உள்ள வாங்க. நான் ஒரு டீமோட கூட மேட்ச் விளையாடிருந்தேன். அப்போ என்கிட்ட அவர் ஒரு கேள்வி கேட்டார். ப்ரோ, நானும் என்ன தான் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு ஸ்குவாடு கிட்ட வந்தவொடனே ஒருத்தருக்கு மேலே என்னால் அடிக்கவே முடியல, என்ன தான் பண்ணுதுன்னு என்ன கேட்டார். ஆனால் நான் சொல்லுறது என்னன்னா, நீங்கள் என்ன தான் ட்ரைனிங் எடுத்தாலும் உங்களுக்கு கேம் சென்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஆடுற முக்காவாசி மேட்ச் சொதப்பல் தான் ஆகும். இதுக்காகவே நான் ஒரு சின்ன ஸ்குவாட் அடிக்கிறேன். அந்த வீடியோ முழுசாக பாருங்க. இப்போ என்ன அடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாட் ஏறிச்சு. ஆனால் என் டீம்மேட்டை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்காரு. ஆனால் என் கிட்ட வர முடியல. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா முதல்ல வரவனை அடிக்கிறேன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா நம்ம முக்காவாசி லைஃபை தட்டிடுறான். ஆனால் நம்ம பேண்டேஜ் சுற்றலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு பேர் டக்குன்னு மேலே ஏறானுங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அவனுக்கு பூட் மார்க்கை கரெக்டாக பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கீழே குச்சிடுறேன். ஆனால் அதில் ஒருத்தன் நம்மளை பார்த்துட்டான் போல அவர் சுற்றிக்கின்னு வந்து நம்மள அடிக்க வராரு. லாஸ்ட்டாக நான் அவனையும் அடிச்சிட்டேன், இன்னொருத்தனை நம்ம டீம் மட்டும் முடிச்சிட்டாரு. ஆனால் நீங்கள் இந்த இடத்த கவனிச்சிங்களா? நான் அதே இடத்துல உட்காந்து பேண்டேஜ் சுற்றிருந்தேன்னா வந்த ரெண்டு பேரில் ஒருத்தனை அடிச்சிருக்கலாம். ஆனால் இன்னொருத்தன் நம்மள முடிச்சிருப்பான். நான் பண்ண ஒரு சின்ன ஐடியாவில் மொத்தம் பேரையும் முடிச்சாச்சு. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கேம் சென்ஸை அதிகப்படுத்துங்க. அதனால உங்கள் கேம் பிளேயும் மாறும், உங்கள் ஸ்கில்லும் அதிகமாகும். இந்த வீடியோ முழுசாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தது என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்லேயே சொல்லிட்டு போங்க.